வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜீன் ஜோசப் அப்படிங்கிற பேர் தான் நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. யார் இவங்க? நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கவர்னர் கிட்ட இருந்து பட்டம் பெற மறுத்தவங்க தான் இவங்க. இவங்க ஒரு மாணவி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ரெண்டு நிமிஷத்தில் சோசியல் மீடியாவில் அவங்க வெறும் மாணவி மட்டும் கிடையாது, திமுக பிரமுகருடைய மனைவியும் கூட. நாகர்கோவில் திமுகவுடைய மாநகர துணை செயலாளருடைய ராஜன் அவர்களுடைய மனைவி இவங்க, ஜீன் ஜோசப் இவங்க பேரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷத்துலேயே அவங்களை பற்றிய செய்திகள் டோட்டலாக வெளியே வந்துருச்சு. அவங்க போடக்கூடிய ஷார்ட்ஸு, சோசியல் மீடியாவில் அவங்களுடைய பேஜு எல்லாத்தையும் ரெண்டு நிமிஷத்தில் சங்கிகள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக கவர்னர்கிட்ட பட்டம் பெற மறுத்து துணைவேந்தர்கிட்ட பட்டம் வாங்கிக்கிட்டாங்களே, அந்த வீடியோவை பார்க்கும்போது கவர்னருடைய பெருந்தன்மையை பாராட்ட தோணுது. கவர்னர் கோபமோ எரிச்சலோ படலை. நிறையா பொலிட்டீஷியன்ஸை பார்க்குறோம், ஸ்டேஜிலேயே அரைகிறது, ஸ்டேஜிலேயே கோவப்படுறது, இப்படி நிறைய பேரை நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஆனால் கவர்னர் தனக்கு ஒரு மரியாதை குறைச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவர் சிரித்து அதை கடந்து போக முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த மாணவி மேலே கோபமோ எரிச்சலோ படவே இல்லை. அவர் சிரித்து சரி துணைவேந்தர்கிட்டே நீங்கள் வந்து பட்டத்தை வாங்கிக்கோங்க, புகைப்படம் எடுத்துக்கோங்க அப்படின்னு இவ்வளவு பெருந்தன்மையாக கவர்னர் நடந்துக்கிட்டது கவர்னர் அவர்களை பாராட்ட டெஃபினட்டாக தோணுது. அது மட்டும் இல்லாமல் பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக மீடியாக்கள் நேற்று இந்த செய்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ஆனால் அவங்க மூடி மறைத்த இன்னொரு செய்தி இருக்கு. ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளாக போராட்டம் நடத்தினாங்களே, அவங்கள காவல்துறை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத தமிழக மீடியாக்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவினர் மீடியாக்களை கழுவி ஊத்துறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை போட்ட பதிவு தாங்க பிளாக் பஸ்டரு. அண்ணாமலை என்ன தெரியுமா ஷேர் பண்ணியிருக்காரு? கட்சியில பெயர் வாங்குறதுக்குன்னு திமுகவினர் என்ன தெரியுமா பண்றாங்க? கல்வி நிலையங்கள்ல கேவலமான நாடகத்தை அரங்கேற்றிக்கு இருக்காங்க. கவர்னர்கிட்ட பட்டம் பெற மறுத்தவங்க திமுக பிரமுகருடைய மனைவி, இப்படி மோசமாகவா டிராமா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மிக கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன் கட்சிக்காரங்க கிட்ட இனிமேல் கல்வி நிலையங்களில் உங்களுடைய கேவலமான நாடகத்துக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு அறிவுரை வழங்கணும் அப்படின்னு அண்ணாமலை டிமாண்டை முன் வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி திமுகவை பிடிக்காத மக்களே தமிழகத்தில் அதிகம் அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு கவர்னருக்கு நடந்தது நாளைக்கு முதல்வருக்கு நடந்துச்சுன்னா அவருடைய முகத்தை எங்கே கொண்டு வைத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ இவங்க திமுகவுடைய பிரமுகருடைய மனைவி, அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கவர்னர் கிட்ட நான் பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அண்ணாமலை அதான் கேட்கிறாரு, திமுகவை தமிழகத்தில் பிடிக்காதவங்களே அதிகம், திமுகவுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு விழுந்துச்சு, திமுகவுக்கு எதிராக எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு விழுந்துச்சு, எல்லாம் பிரிஞ்சு இருக்கு. ஆனால் டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடுக்கு மேலே திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அப்போது முதல்வர் ஏதாவது ஒரு பட்டமளிப்பு விழாலையோ ஏதாவது ஒரு விஷயத்திலேயோ கலந்துக்கும் போது அப்போ ஸ்டாலின் அவர்களை பிடிக்காத, திமுகவை பிடிக்காதவர்கள் இதே மாதிரி உங்ககிட்ட ரியாக்ஷன் கொடுத்தா, இதே மாதிரி உங்ககிட்ட நடந்துக்கிட்டா ஸ்டாலின் கிட்ட நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா எங்கே கொண்டு போய் முகத்தை வச்சுக்குவீங்க அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த கேள்வி சமூக வலைதளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக பாஜகவினர் எழுப்பக்கூடிய விஷயம் என்னன்னா, கவர்னர் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எதிராக செயல்படுறாரு, அதனால தான் நான் வந்து அவர்கிட்ட பட்டம் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஜீன் ஜோசப் சொல்லியிருக்காங்க. நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையாளர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திமுகவுடைய அந்த பிரமுகரும் இந்த ஜீன் ஜோசப்பும் வீட்டிலேயே பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. கவர்னர் தான் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்காரு, பட்டத்தை கொடுப்பது கவர்னர் தான், அவர்கிட்ட பட்டத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு வீட்டிலேயே பிளான் பண்ணிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கே வந்திருக்காங்க அப்படின்னு ஆங்கில பத்திரிகை ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால இது கவர்னரை வந்து அசிங்கப்படுத்துறது கிடையாது, திமுகவுடைய நாடகம் தான் அம்பலப்பட்டு போயிருச்சு. டைவர்ட் பண்ணுறதுக்காக, தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு டிராமாவை போட்டிருக்காங்க திமுக அப்படின்னு மக்கள் தான் கோபம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இதுதான் பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. மேலும் பாஜகவினர் ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க, கவர்னர் கிட்ட இருந்து பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு திமுகவினர் கொந்தளிக்கிறாங்களே, அதே மாதிரி கவர்னர் செய்து வைத்த பதவி பிரமாணம் தானே அது, கவர்னர் செய்து வைத்த பதவி பிரமாணம் தேவையில்லை, அவர் செய்து வைத்த அந்த பதவியில் நான் வந்து பொறுப்பில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டிங்கை எல்லா மினிஸ்டர்ஸும் முதல்வர்லாம் ராஜினாமா பண்ண வேண்டியது தானே அப்படின்னு பாஜகவினர் ஒற்றை கேள்வி எழுப்ப இது திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்தை உருவாக்கியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்கு? கவர்னருக்கா இல்லை அந்த ஜீன் ஜோசப் அப்படிங்கிறவங்களுக்கா, திமுக பிரமுகருடைய மனைவிக்கா? கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய சாய்ஸை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.